om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே குறி சொல்லி உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ நினச்ச விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். என் அப்பன் murugan எனக்கு கொடுத்த வாக்கு பளிச்சிருச்சுன்னு நீ சந்தோஷப்படும்படியாக எல்லாத்தையுமே நான் உனக்காக செஞ்சு முடிக்க போகிறேன். நீ யாரையும் திட்டுவதோ, யாருக்கிட்டையும் கோபப்பட்டு கத்துவதோ, யாருக்கும் கெடுதல் நினைக்கவோ வேணாம். ஏன்னா நீ என்ன செஞ்சாலும் அது மறுபடியும் உனக்கே வந்து சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு தீங்கு இழைச்சவங்களையும் உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் நான் பார்த்துக்குவே நினச்சி நீ அடுத்த வேலையை பார்க்கப்போ. யாராவது உன் வாழ்க்கையில் உனக்கு கெட்டது செஞ்சுட்டு நிம்மதியாக வாழும்படி இந்த murugan விட்டுட மாட்டேன் என் செல்வமே. எப்பவுமே ஒரு விஷயம் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ அதில் மூழ்கிவிடக்கூடாது. உன் கூட இருக்கிறது நான் தான்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கணும் என் செல்வமே. எந்த விஷயத்துமே உடனே நினச்சவனே கிடைச்சிட்டாலும் நடந்துட்டாலும் அது மிகப்பெரிய நீண்ட கால நிரந்தரமான நிம்மதியை தருவதாக இருக்காது. அதனுடைய பலனும் பெருசாக இருக்காதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். அதுவே ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டு காக்க வச்சு பல போராட்டங்களுக்கு பின்னர் கிடைக்கும்போது அதன் மதிப்பு மிக வெகுவானதாக இருக்கும். இப்போதும் அப்படிதான். நீ கேட்ட விஷயத்த கொஞ்சம் தாமதப்படுத்தி உன் கைகளில் சேர்க்க போறனே தவிர நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உனக்கு செஞ்சு கொடுக்காம நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நீ நினைச்சது போலவே உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ நம்பிக்கையோட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும்போது, ஒவ்வொரு செயல்களையும் நம்பிக்கையோட செய்யும்போது நானே உன்னை வழி நடத்தி நீ நினைச்ச காரியங்களும் வெற்றிகரமாக கைகூடி வரும்படி செய்வேன். உன் வாழ்க்கையில நிறைய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீராம இருக்குதே நினைச்சு வருத்தப்படாத. உன்னை நீயே வருத்திக்கிட்டு உன் உடம்பை கெடுத்துக்கிறதால மட்டும் எல்லாமே சரியாகிடுமா என்ன? நீ கவலைப்படாம இருந்தாலே உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். யாராவது உனக்கு தீங்கு செஞ்சுட்டு அதன் மூலமாக நீ மனசு வருத்தப்பட்டினா அந்த பாதிப்பை, அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுத்தவர்களுக்கான தண்டனை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சே தீரும்.
நீ யாரையும் எந்த விஷயத்திலும் மனம் நோகும்படி பேசிட வேணாம். அவங்க உனக்கு கெடுதலையே செஞ்சாலும் நீ மறுபடியும் அவங்களுக்கு தண்டனையை கொடுக்கணும், அவங்கள பழி வாங்கணும்னு எந்த யோசனைகளையும் உனக்குள்ள உட்படுத்திக்காதே. நீ போற பாதை நிச்சயம் சரியானதாகத்தான் இருக்கும். என்னை வணங்குகிற என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் முடிவுகளை இனிமையானதாக நான் ஆக்கி தர்றேன். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாக நினைவாக ஆகும். நானும் உன் கூடவே இருந்து உன்னை நிச்சயமாக வழி நடத்துவேன் என் செல்லமே. எனக்காக காத்திருக்கிற என் அன்பு பிள்ளையான உன்னை பார்த்து உன் கிரகம் ஜாதக கோளாறு அது இதுன்னு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு உனக்கு நல்ல குறி சொல்லவும் தான் உன்னை தேடி வந்தேன். உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி படைச்சவன் இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த சங்கடமும் உனக்கு வேணாம். வேலன் இருக்கும்போது நீ வேதனைப்படக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். உன் சோதனைகள் அனைத்தையும் நான் சாதனையாக மாற்றி காட்டுறதுக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். இப்போதைய உன்னுடைய நிலைமையும் மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். கற்கண்டு போல இனிக்கும் வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. ராஜயோகம் உன் வாழ்க்கையில வந்துருச்சுங்கிறத நீ புரிந்து கொள்ளும் விதத்தில்தான் இப்போது எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக நடக்க போகுது. உன் வாழ்க்கையையும் இந்த murugan நிச்சயமாக சரி செய்வேன். இப்போ நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க வலியும் வேதனையும் எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது. நீ என் மேலே வச்சிருக்க பக்தி என்னன்னு தெரிஞ்சதால தான் நான் உனக்கு துணையா இருக்கணும்னு உன்னை தேடி வந்தேன். என்னை வந்து தரிசனம் செய்யக்கூடிய உனக்கு மன நிம்மதி கிட்டும்படி நான் செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில நான் பல அதிசயங்களை நிகழ்த்த போறேன். என்னையே நம்பி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையிலையும் நீ நல்ல நிலைமைக்கு வரும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல பல பேர் மது குடிக்காதவங்களும் புகைப்பிடிக்காம இருக்கிறவங்களும் தான் நல்லவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே யார் நல்லவங்க தெரியுமா? மற்றவங்களை மதிக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியாட்டியும் கூட அடுத்தவங்களுக்கு உபத்திரவம் செய்யாமல் இருக்கிறவங்க, யாருக்கும் எந்த வகையிலும் கெட்டது நினைக்காதவங்க. தனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் எப்படி நம்ம வருத்தப்படுவோமோ அதே போல தான் மற்றவங்களுக்கும் கஷ்டம் வந்தால் அவங்களுக்கு வலிக்கும், அவங்களும் வேதனைப்படுவாங்கன்னு உணர்ந்து யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறவங்க இவங்க தான் உலகத்திலேயே நல்லவங்க. நீ எப்போதும் அளவுக்கு அதிகமாக பேசக்கூடிய உன் வாயை கட்டுப்படுத்தி பேச்சை குறைச்சிக்கோ. தேவையற்ற விஷயங்களை காது கொடுத்து கேட்காம அதை கண்டுக்காம கடந்து போக பழகிக்கோ. தவறான கண்ணோட்டத்தில் எந்த விஷயத்தையும் யோசிக்காம என்ன நடந்தாலும் அது எதிர்மறையாக தவறானதாகவே இருந்தாலும் அதை நேர்மறையாக நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்க முடிஞ்சா பாரு. அப்படி இல்லாத விஷயங்களை அடுத்து என்னன்னு தாண்டி கடந்து போய்கிட்டே இரு. இதை மட்டும் நீ சரியாக செஞ்சிட்டீன்னா உன் வாழ்க்கையில் எந்த விஷயமும் தவறாகவோ தப்பாகவோ நடக்காது என் செல்வமே. பேச்சை குறைச்சிக்கிட்டு அடுத்தவங்க விஷயத்தை காது கொடுத்து கேட்காம இருந்துட்டு எல்லாத்தையும் நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய மனசோடு நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். இப்போது கூட நீ நினச்ச விஷயத்தில் உனக்கு வெற்றியை கொடுக்கணும்னு தான் உன்னை தேடி குறி சொல்ல வந்திருக்கேன். வாழ்க்கையில் எப்போவுமே ஒன்றை விட இன்னொன்று சிறந்ததுன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு மனிதரிலும் ஒரு தனித்துவம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை இயல்பாக ஏற்றுக்க பழகு. ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கும்போது இதை விட பெருசாக வேணும், இதை விட சிறந்ததாக வேணும்னே தேடிக்கிட்டு இருக்காம கிடைச்சதை சிறப்பானதாக ஏற்றுக்கொள்ளும் அந்த மன நிறைவை நீ தான் உருவாக்கிக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் எப்போவுமே எல்லாமே இனிப்பான சந்தோஷமான விஷயங்களாக நடக்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? உன் வாழ்க்கையிலையும் அப்படி ஏதாவது கசப்பான சம்பவங்கள் நிகழும்போது நீ புத்திசாலித்தனமாக வேகமான பிள்ளையாக அதை கையாள கற்றுக்கணும். அதை விட்டுட்டு கசப்போ கஷ்டமோ நிகழும்போது நீ மனசை காயப்படுத்திக்கிட்டு மூளையில் சோர்ந்து முடங்கிடக்கூடாது. என்ன நடந்தாலும் என்னால் சமாளிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கையும் எண்ணமும் தைரியமும் துணிவும் கூட உனக்கு வேண்டும் என் செல்வமே. நீ எப்போது என்ன நினைச்சாலும் இந்த முருகப்பெருமான் ஓடி வந்து உனக்காக அருள் கொடுத்து பேர் புகழ் செல்வம் அனைத்தையும் உனக்கு தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் உன் வீட்டுக்கு வந்தது கூட தெரியாம நீ எதுக்காக இப்படி கலங்கி போயிருக்க? ஓம் சரவணபவான்னு நீ மனசார கூப்பிட்டினா இந்த murugan உன்னை தேடி வந்து ஆசீர்வதிப்பேன். யாராவது பசியோட இருக்கிறவங்களை பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்தீனா, அவங்க வறுமையிலும் உன்னை வாழ்த்துனாங்கன்னா, அவங்க வயிறும் மனசும் குளிர்ந்து போச்சுன்னா அதன் மூலமாக உன் வாழ்க்கையை நீ வாழ்வாங்கு வாழ்வாய் என் செல்வமே.
ஒருத்தருடைய பசியை போக்குறது தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தான தர்மம்னு நான் சொல்லுவேன். அப்படி இன்னொருத்தருக்கும் இயலாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் என்னைக்காவது ஒரு நாளைக்காவது அன்னதானம் செய்ய முடியுமான முயற்சி செய். அது உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை அள்ளிட்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. யாராவது உன்னை அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட மறுபடியும் மறுபடியும் அவங்க அன்புக்காக ஏங்கி நின்று அவமானப்பட்டு போகாதே. அன்பு பாசம்லாம் பெரிய விஷயந்தான். ஆனால் அதை விட நீ தன்மானத்தோடு வாழ்வது என்பது மிக பெரியதல்லவா? எல்லாமே சரியாயிரும்னு உன் அப்பன் murugan உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது சரியாகாத விஷயங்களையே நினச்சி நினச்சி நீ ஏன் கவலைப்படுற? இத்தனை வருஷமாக நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமே உனக்கு நடக்க போகிறது எல்லாமே நல்ல விஷயமாக இருக்கும்படி இந்த முருகப்பெருமான் உனக்காக அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். என் கண்களை நல்லா உற்று பார்த்து உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. நிச்சயமாக அதை உனக்கு நல்லபடியாக நான் நிறைவேற்றி கொடுத்துடுவேன் என் செல்வமே. ஆனால் அதுக்கு முன்னால் நீ மனபலத்தோடு இருப்பது முக்கியம். மனபலத்தை இழந்துட்டா உடல் எவ்வளவு வலிமையானதாக பலமானதாக இருந்தாலும் ஒன்றுக்கும் உதவாமல் போயிடும். அதனால தான் எப்போவுமே மனசளவில் நீ தைரியமாக துணிவாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை இப்படியே கஷ்டமானதாக இருக்கும்படி நான் விட்டுடுவேனா என்ன? கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வாழ்க்கையில் ஒரு பகுதிதான்றதை நீ தீர்க்கமாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போது நீ கஷ்டப்படுற வாழ்க்கைங்கிறது உனக்கு நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரமே நீ விரும்பக்கூடிய ஆசைகளையும் லட்சியத்தையும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய போகிறேன். நீயும் மனசளவில் உறுதியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசிக்கும்படி அனைத்தையுமே சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தர்றேன் என் செல்வமே. கண்ணுக்கு தெரியாத அந்த காற்று வேகமாக பலமாக வீசும்போது அது ஒன்று தூக்கி எறிஞ்சிருந்தானே? அதே போலதான் மின்சாரம் கண்ணுக்கு தெரியாம இருந்தாலும் அதுவும் உன்னை தூக்கி எறியக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அதே போலதான் கண்ணுக்கு தெரியாத உன் அப்பன் முருகனும் உன் வாழ்க்கையை தூக்கி உயர்த்தி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி படைச்சவனாக இருக்கேன்றத நீ முழுசா நம்பணும். நீ எல்லார் மீதும் அன்பா இருக்கிறங்கிறத விட யாருக்கிட்டையும் பொய் சொல்லாம எல்லாருக்கிட்டையும் உண்மையா இருக்கங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அன்பை யார் வேணாலும் கொடுத்துட முடியும். ஆனால் எல்லாரும் எல்லார்கிட்டையும் உண்மையாக இருப்பது கிடையாது. அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதுன்னா அது உண்மைதாங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லாருக்கும் உண்மையான பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே.
எந்த விஷயமுமே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி வருத்தப்படாத. ஒரு விஷயம் முடியும் போது இன்னொரு தொடக்கம் உருவாகும். அப்படிதான் உன் வாழ்க்கையில் இப்போது கஷ்டங்களை முடிச்சு போச்சு. நீ நினச்ச காரியத்தை தொடங்கி வைக்க போகிறேன். மீள முடியாத துயரமும் கஷ்டமும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் இங்கு எதுவுமே இல்லை. நீ மட்டும் கொஞ்சம் முயற்சி செஞ்சீனா எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக மாற்றம் வரும். உன் மனசு விரும்பின விஷயங்களையும் உன் அப்பன் murugan உனக்காக நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ யாருக்கிட்டையும் எப்போதும் உன்னை பற்றி அதிகமாக விளக்கம் சொல்ல வேணாம். ஏன்னா உன்னை பற்றி விளக்கம் சொல்கிற அளவுக்கு உன்னை பற்றி புரியாதவங்க நீ என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க நீ எதுக்கு சிரிப்ப, எதுக்கு கோபப்படுவ, உன் குணம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க நீ என்ன சொல்லணும் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்க நீ செய்கிறதையும் சொல்கிறதையும் சரியாக புரிந்து கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால தான் ஒருத்தருக்கு உன்னை பற்றி விளக்கி சொல்லி தான் உன் குணம் என்னன்னு தெரியும்படியாக சூழ்நிலை இருந்தால் யாருக்கும் விளக்கி சொல்ல வேணாம். அவங்கவங்க என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு அவங்க புரிதலை அப்படியே விட்டுட சொல்கிறேன். நேற்று வரைக்கும் நீ கோபப்பட்டதெல்லாம் போதும். இன்னையிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நிதானமாக முடிவெடு. இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்ச காரியங்களெல்லாம் நிறைவேறும்படியும் உன் பிரார்த்தனைகள் பலிக்கும்படியும் செய்ய போறேன்.